அனைவருக்கும் வணக்கம். இரவு நேரங்களில் வானத்தில் ஒளி வீசும் நிலவை நாம் அனைவரும் ரசித்திருப்போம். முழு நிலவின் அழகு நம் மனதை மயக்கும் சக்தி கொண்டது. இயற்கையின் அற்புதமான நிகழ்வுகளில் ஒன்றான பௌர்ணமி அறிவியல் பூர்வமாகவும் ஆன்மீக ரீதியாகவும் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த ஆண்டு நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி ஒரு அரிய மற்றும் பிரம்மாண்டமான பௌர்ணமி நிகழ்வு நடைபெறுகிறது. இது SUPER MOON அல்லது FEVER SUPER MOON என்று அழைக்கப்படுகிறது. இந்த சிறப்புமிக்க முழு நிலவு தினத்தை பற்றியும் பௌர்ணமியின் முக்கியத்துவம் பற்றியும் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். முதலில் பௌர்ணமி என்றால் என்ன என்பதை பற்றி தெளிவாக தெரிந்து கொள்வோம். பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில் சந்திரன் வரும்போது அதை அமாவாசை என்று நாம் அழைக்கிறோம். அதேபோல் சந்திரன் பூமிக்கு மறுபுறம் வந்து சூரியனின் ஒளி முழுமையாக சந்திரன் மீது பட்டு சந்திரன் முழு வட்டமாக தெரியும் நாளே இந்த பௌர்ணமியாகும். நிலவின் சுழற்சியில் ஒரு மாதத்திற்கு ஒரு முறை பௌர்ணமி வரும். இது சுமார் இருபத்தி ஒன்பது புள்ளி ஐந்து நாட்களுக்கு ஒரு முறை நிகழும். பௌர்ணமி அன்று நிலா எப்படி முழுமையாக தெரிகிறது என்பதை நாம் நினைத்து பார்த்தாலே நமது உடலில் உள்ள ரோமங்கள் மெய் சிலிர்க்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. நிலவின் ஈர்ப்பு விசையானது பௌர்ணமி அன்று அதிகமாக இருக்கும். இது கடல் அலைகளை, அதாவது டைட்ஸ், பாதிக்கிறது. அதாவது பௌர்ணமி மற்றும் அமாவாசை நாட்களில் கடல் அலைகள் அதிக உயரத்திற்கு எழும். மனித உடலில் தாக்கம் ஏற்படுகிறதா என்று கேட்டால் சில ஆராய்ச்சிகள் பௌர்ணமி அன்று மனிதர்களின் மனநிலை, தூக்கம் மற்றும் உணர்ச்சி ரீதியான மாற்றங்கள் ஏற்படக்கூடும் என கூறுகின்றன. இது அறிவியல் பூர்வமாக இன்னும் முழுமையாக நிரூபிக்கப்படவில்லை என்றாலும் கூட பலரும் இதை உணர்கின்றனர். உதாரண உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் பௌர்ணமி, அமாவாசை இது போன்ற நாட்களில் நல்ல காரியங்கள், தீய காரியங்கள் செய்கிறோம் அல்லவா? அதனால் ஜோதிடத்திற்கு இந்த பௌர்ணமி அமாவாசை தினங்கள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவையாக உள்ளன.
சரி, SUPER MOON என்றால் என்ன என்று கேட்டால், சந்திரன் பூமிக்கு மிக அருகில் வரும்போது ஏற்படும் பௌர்ணமி தான் SUPER MOON. சந்திரன் பூமிக்கு மிக அருகில் இருக்கும் நிலையை பெருக்கி என்று அழைக்கிறோம். பெருக்கியும் பௌர்ணமியும் ஒரே நேரத்தில் நிகழும் போதுதான் SUPER MOON ஏற்படுகிறது. நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி சூப்பர் மூனின் தனிச்சிறப்பு என்று சொல்லலாம். இந்த ஆண்டு நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரும் பௌர்ணமி பூமிக்கு மிக மிக அருகில் வரும் சந்திரனை கொண்டிருக்கும். இதனால் சாதாரணமாக தெரியும் முழு நிலவை விட சுமார் பதினான்கு சதவீதம் பெரியதாகவும் முப்பது சதவிகிதம் பிரகாசமாகவும் தோன்றும். இதை நாம் ஏன் தவறவிடக் கூடாது என்பதை இப்பொழுது பார்த்து விடுவோம். இது ஒரு அரிய வானியல் நிகழ்வு. அடுத்து இது போன்ற ஒரு பெரிய சூப்பர் மூனை காண நாம் நீண்ட காலம் காத்திருக்க வேண்டியிருக்கும். இந்த SUPER MOON என்பது மிகவும் அரிதானதாக சொல்லப்படுகிறது. பௌர்ணமியின் ஆன்மீக மற்றும் கலாச்சார முக்கியத்துவத்தை பற்றி இப்பொழுது பார்த்து விடுவோம். பௌர்ணமி தினத்தில் பல விரதங்கள், பூஜைகள் மற்றும் பண்டிகைகள் கொண்டாடப்படுகின்றன. உதாரணமாக கார்த்திகை தீபம், சித்ரா பௌர்ணமி, குரு பௌர்ணமி போன்றவை. இந்த நாட்களில் கோவில்களுக்கு சென்று வழிபடுவது, புனித நதிகளில் நீராடுவது சிறப்பு. அடுத்ததாக புத்த பூர்ணிமா என்று சொல்லக்கூடிய புத்தரின் பிறந்த நாள் கூட பௌர்ணமி அன்றுதான் கொண்டாடப்படுகிறது. உலகெங்கிலும் பல கலாச்சாரங்களில் முழு நிலவு வளமை, அறுவடை மற்றும் புதிய தொடக்கங்களுடன் தொடர்பு படுத்தப்படுகிறது. பௌர்ணமி அன்று சந்திரனை தரிசிப்பது மனதுக்கு அமைதியையும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் தரும் என நம்பப்படுகிறது. பௌர்ணமி அன்று நாம் செய்ய வேண்டியவை என்னவென்று கேட்டால், நிலவின் ஒளியில் தியானம் செய்வது, நிலவு குளியல், அதாவது மூன் பாத் என்று சொல்வோம் அல்லவா, அதே போன்று நிலவு குளியல் போடுவது, நிலவொளியில் சிறிது நேரம் நடப்பது அல்லது அமர்ந்திருப்பது உடலுக்கும் மனதுக்கும் புத்துணர்ச்சி அளிக்கும் என்று சொல்கிறார்கள். கோவில்களுக்கு சென்று வழிபடுவது, தானம் செய்வது, SUPER MOON தினத்தில் வானத்தை ரசிப்பது, குடும்பத்துடன் சேர்ந்து நிலவை ரசிப்பதற்கான இந்த அரிய வாய்ப்பை நாம் தவறவிடவே கூடாது. பௌர்ணமி என்பது வெறும் ஒரு வானியல் நிகழ்வு மட்டுமல்ல, அது நம் வாழ்வோடு இணைந்த ஒரு ஆன்மீக மற்றும் கலாச்சார அடையாளம். குறிப்பாக நவம்பர் ஐந்தாம் தேதி வரவிருக்கும் இந்த SUPER MOON நமக்கு ஒரு அரிய வாய்ப்பை வழங்குகிறது. இயற்கையின் இந்த அதிசயத்தை நாம் அனைவரும் கண்டு ரசிப்போம்.
இந்த பௌர்ணமி நாள் உங்கள் அனைவருக்கும் நல்ல ஆரோக்கியத்தையும் மகிழ்ச்சியையும் நேர்மறை சிந்தனைகளையும் கொண்டு வரட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். உங்கள் கருத்துக்களையும் இந்த சூப்பர் மூன் மூனை பற்றி நீங்கள் என்ன அனுபவிக்கப் போகிறீர்கள் என்பதையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்கள். நன்றி கலந்த வணக்கத்துடன் நான் உங்கள் MATHESWARAN.